மற்றவங்களை ஏமாற்றி செய்யணுங்கிற விஷயம் எனக்கு கிடையாது. கிராமத்து ஆர்வ கோளாறுல 10 பக்கத்து கதை எழுதி வச்சுட்டு இவங்க கதைன்னு சொல்கிறேன். இதே சேம் கதை வந்து Dora ன்னு ஒரு படம் வந்து இப்போ Nayanthara ஹீரோயினே நடிச்சிட்டு இருக்கு. இவங்களுக்கு கிடைச்ச பிடிச்ச எனக்கு கிடைச்சிருந்தா இந்த படத்தை நான் எடுத்திருப்பேன், ரிலீஸ் பண்ணியிருப்பேன். இது என் கதை, என் கதை, என் கதை. ஏன்னா சர்க்குணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, சர்க்குணம் வந்து நான் இருக்கிற ஆஃபீஸ்க்கு மேல் ஆஃபீஸில் தான் இருந்தார். கதைக்காக நான் போராடுவேன் தயவு செஞ்சு. இப்படி எனக்கு நியாயம் கிடைக்கலன்னா நான் நீதிமன்றத்தை தான் வந்து அணுகலான்ட்டு இருக்கேன். என் பேர் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிலிம் லைனில் வந்து சேட்டலைட் ஸ்ரீதர்னு சொல்லுவாங்க. நான் இந்த ஃபிலிம் லைன் வந்து 1987ல இருந்திருக்கேன். 87லேருந்து இந்த ஃபிலிம் லைனில் இருக்கேன். நிறைய படங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் ஆரம்ப காலத்தில். அதுக்கப்புறமா வந்து எஃப்எம்எஸ் பண்ணினோம். அப்புறம் ஆடியோ சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து 90ல் தான் சேட்டலைட்டுன்னு ஒன்று சேனல் ஆரம்பித்தாங்க, சன் டிவி இது. அப்போ அந்த சன் டிவி வந்ததுக்கப்புறம் சேட்டலைட்டுங்கிற விஷயத்தை பண்ண நிறைய படங்கள், சேட்டலைட் படங்கள் ப்ரொடியூசர்லேருந்து வாங்கி சேனலுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறையா சேனல்ஸ்லாம் வந்தது. அது வார வர சேனல் வர வர ஒவ்வொரு படங்களாக வாங்கி வாங்கி படங்களை வாங்கி சேனல் கொடுக்க, இந்த மாதிரி இன்றைக்கி கரண்ட்டில் வரைக்கும் நிறைய படங்கள், ஒரு 1000 படங்களுக்கு மேலே லேட்டஸ்ட் ரிலீஸ் ஆகிற படங்கள் தான், அதெல்லாம் வாங்கி வாங்கி சேனலுக்கு கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு வந்து சினிமாவில் வந்து டோட்டலாக எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும். சேட்டலைட் ஸ்ரீதரன் சொன்னால் ஃபிலிம் லைனில் எல்லாத்துக்கும் ப்ரொடியூசர், டைரக்டர், சேனல் சைடில்ங்கிற எல்லாத்துக்குமே எனக்கு நல்லா தெரியும். நல்லா பரிச்சயமான ஆள் தான். சரி, இப்போ நிறையா படங்கள் பண்ணிகிட்டு இருந்தேன். 2013ல் ஒரு சேட்டலைட் வந்து டோட்டலாக வந்து ரொம்ப டல் ஆயிடுச்சு. இந்த ப்ரைவேட் பார்ட்டி இவங்க அவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாங்க சேனல் சைடில். அதனால் வந்து என்ன பண்ணிட்டோம், சரி என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது ஒரு வேறு பிஸ்னஸ் பண்ண, நமக்கு தெரிஞ்ச சினிமா தானே அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு என்ன பண்ணோம், சரி ஒரு படம் பண்ணலான்னு சொல்லி நான் ஒரு ஐடியா பண்ணேன். படம் பண்ணது அரைச்ச மாவை திரும்பி திருப்பி அரைச்சிருக்கக்கூடாது, நம்ம நிறைய படம் பார்த்துருப்போம், செஞ்சுருப்போம், அப்புறம் அதேமாதிரி நம்மளும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணேன். அது சைடில் அப்போ யோசித்து பார்க்குறப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து பார்த்தேன். ஏன்னா நிறைய படத்துக்கு நானும் வந்து குறை சொல்லியிருக்கேன், படம் பார்த்துட்டு இப்படி பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம பண்ணுறப்ப வந்து அது ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னு மார்க்கெட்டிங் லைனில் இருந்ததுனால எனக்கு ஒரு எப்படி பண்ணால் படம் போகும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும், நம்ம சினிமா லைனில் இருந்ததுனால. அதனால் என்ன பண்ணேன் நான், சரி ஒரு காரை வச்சு, இது வரைக்கும் கார் வச்சு எந்த படம் வரக்கூடிய ஒரு 10 வருஷம் லெவலில் பாட்டி சொல்லை தட்ட அதை ஏவிஎம் பண்ணாங்க அந்த அது. அப்புறம் ஹிந்தியில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி காரு படம் வந்தது, மலையாளத்தில் வந்தது. இப்போ சமீபமாக வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளே எந்த படம் வரல, அதனால் ஒரு காரை மெயினாக வச்சு பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணேன்.
அப்போ கார் வச்சு பண்ணலான்னா அந்த கார் வந்து எப்படி பண்ணலான்னா, இது வரைக்கும் காரை வச்சு ஏதோ ஏதோ படங்கள் காமெடி படம் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம், ஒரு திகில் படம் எடுக்கலாம். காருக்குள்ளே ஒரு பேய் இருக்குது, அந்த பேய் வந்து எல்லாத்தையும் அந்த கார் மூலமாக மர்டர் பண்ணுது, கார் தானாக போகுது வருது, இது மர்டர் பண்ணுது, அதை சுற்றி ஒரு கதை பண்ணலான்ட்டு என்ன பண்ண ரொம்ப யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி ஆஃபீஸ் போட்டு க்ரீன் ஆப்பிள் ஸ்டுடியோஸ்னு ஒரு கம்பெனி கில்டில் பதிவு பண்ணிவிட்டு இது கதைக்கு வந்து ஒரு என்ன டைட்டில் வைக்கலான்னா காரு மெயினாக வச்சு படம் பண்ணால் அலிபாபா அற்புத கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை மெயினாக வச்சு அந்த டைட்டில் வச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த அதுக்கப்புறமா கதை எழுத ஆரம்பித்தேன். காரை வாங்கி வச்சுக்கிட்டு வச்சு கதை எழுதுனதுக்கப்புறமா என்ன பண்ணேன், சரி இதுக்கு வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து நம்ம புதுசாக இருக்கிறோம், டைரக்ஷன் பண்ணால் யார் ஏன்னா நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டன்ட் நிறைய செஞ்சுருக்காரு இப்போ டேரக்டருங்கிட்ட, அது நம்ம ப்ராப்பராக அது மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணேன்னா சரின்ட்டு கொஞ்சம் நம்மளை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு டயலாக்ல வந்து ஒரு அகத்தியன் சார் காதல் கோட்டை டைரக்டர், நம்ம பழக்கங்கிறதுனால அவர்கிட்ட கேட்டு இந்த படத்துக்கு கதை எழுதி வசனம் எழுதி கொடுங்கன்ட்டு அவர்கிட்ட பேசினா அவர் கேட்டு கதை நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க, பேய் கார் வந்து பழி வாங்குற மாதிரி நல்ல மேட்ரு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்து அவருக்கு ஒரு அந்த படத்துக்கு டயலாக் எழுதி கொடுத்தாரு. அதை வாங்கினேன். அதுக்கப்புறம் பெரிய கேமராமேன் வேணும்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கேமராமேன் ஃபீல்டில் இருக்க முக்க ரேணிகுண்டா டேரக்டர் சக்தி, இந்த மாதிரி டேரக்டர் விஜய், இவர் கேமராமேன் செல்வா சார், அதுக்கப்புறமா வந்து ஏகப்பட்ட கேமராமேன் கே எஸ் செல்வராஜ்னு ஏகப்பட்ட பேர் இந்த கதையை பற்றி நான் விவாதம் பண்ணியிருக்கேன். எல்லாமே கதை சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதைக்கு இப்படி பண்ண இப்படின்னு ஐடியாலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணேன், சரின்ட்டு இப்போ அரண்மனைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் இந்த 90 2013 அது ரிலீஸ் ஆச்சு. அந்த கேமரா யூகே செந்தில்குமார் கேமரா, அவரும் எனக்கு ஆரம்ப காலத்து நண்பர். அப்புறம் அவர்கிட்ட போய் இந்த கதையை சொன்னேன். கதை ரொம்ப சூப்பராக இருக்குங்க, இந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த கதை மேட்ரு நல்லா இருக்குது, நம்ம பண்ணலாம், நீங்கள் நான் பண்ணுறதுனால நீங்கள் பயப்படாதீங்க, நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன், இந்த படத்தை முடிச்சல நீங்கள் சும்மா அப்படி டைரக்ஷன் மேட்ரு நீங்களே பண்ணுங்கள், அடுத்த ஆள் வச்சு பண்ணுறத விட நீங்களே பண்ணுங்கள், வந்து சீன் ஃபுல்லாக அழகாக சீன் பை சீன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்களே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நான் அவரே நம்பி கொடுக்குற பண்ணலான்னு சொல்லி அதுக்கப்புறம் மற்ற டீக்கு ஸ்ரீகாந்த் தேவா, ஆர்ட் டைரக்டர் மோகன் மகேந்திரன், அப்புறமா வந்து ஹீரோயினி வந்து சதுரங்க வேட்டை ஹீரோயினி ஸ்ரீயா நாயர் அப்படி சொல்லிட்டு அது அந்த படம் நல்லா ஓடிச்சு. அப்புறம் அந்த பொண்ணை நம்ம நிறைய ஹீரோயின் பேசினேன், இனியா மற்ற ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் எல்லாம் பேசினேன். இந்த இதுக்கு வந்து ஒரு கிளாமர் ஹீரோயினே வந்து நம்ம அனுஷ்கா மாரி ஒரு ஹீரோயின், நம்ம இதை மாரி இப்போ நம்ம இவ மாரி வேணும், Nayanthara மாரி வேணும். அவங்ககிட்ட கூட மூவ் பண்ணி பார்த்தேன், பிஆர்ஓ வச்சு பேசி பார்த்தேன். 40 லட்சம் 4 கோடி 5 கோடின்னாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கெல்லாம் கிடையாது, நம்ம ஒரு 1.5 ரூபா 2 ரூபாய்க்குள்ள ஒரு இந்த ப்ரொடக்ஷன் பண்ணலான்னு ஐடியா பண்ணேன்.
கைக்குள்ளே ஹீரோ இருக்குன்னா இது ஹீரோயின் சப்ஜெக்ட்டுங்கிறனால இந்த பொண்ணு, அந்த சதுரங்க வேட்டை ஹீரோயினி, அந்த பொண்ணுக்கிட்ட பேசி இந்த கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்த கன்ஃபார்ம் பண்ணி அந்த பொண்ணு கதையை கேட்டு நல்லாயிருக்கு ஒத்துக்கிச்சு. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஷூட்டிங்கு போகலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஷூட்டிங் போகிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணோம். அதுக்கு ஒரு ஃபைனான்சரை பார்த்து, பொள்ளாச்சியில் ஒரு ஃபைனான்சரை பார்த்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவர் என்ன சரி சரி பண்ணலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணார். அவரும் அதுக்கு வேண்டிய ஏற்பாடெலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எல்லாம் ரெடி பண்ணி பண்ணுற நேரத்தில் எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகலை. அதை ஃபைனான்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி போச்சு. அது கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகிடுச்சு. 2013-14 நின்றுச்சு. அப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் சேட்டலைட்டில் அவர் கொடி கட்டி பறந்துட்டு இருந்தேன். நிறைய ஓரளவுக்கு அமௌண்ட் ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சுருந்தேன். அந்த அமௌண்ட்டை கையில் இருந்த அமௌண்ட்டில் சரி அவர் வரமாட்டேங்குது, நம்ம சொந்தமாக பண்ணோம், நம்ம பேனரில் தானே படம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுவோன்னு நிறையா அதுக்கு செலவு பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜில் பார்த்தா எனக்கு ஒரு வீடு இருந்தது மெட்ராஸில், சென்னையில். அது வந்து ஒரு 40 ரூபாய்க்கு போக ஒரு கால் கிரவுண்ட் வீடு. அதையும் விற்று பாதி விலைக்கு தான் கேட்டாங்க. விற்று அந்த அமௌண்ட்டையும் எடுத்து இதில் போட்டு படத்தை செலவு பண்ணேன் ஷூட்டிங் போகிறதுக்காக. அப்புறம் வந்து இந்த யோசித்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இன்னொரு காரு வச்சுருந்தேன், அந்த காரையும் விற்று பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட் இல்லாமல் படம் பண்ண முடியாத சூழ்நிலை வந்தது. சரி யாராவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து செய்யலாம், நம்ம தனிப்பட்ட முறையில் வேணால் வேறு ப்ரொடியூசராக வச்சு சேர்த்து பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னால் வந்து படம் பண்ண முடியல. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சரின்ட்டு கொஞ்ச நேரம் இது, ஏன்னா சினிமா படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி அதில் லாபம் வந்தால் தான் நம்ம அதில் வந்து சினிமாவில் கன்ஃபார்மு. அது வரைக்கும் இடையில வருமானமே கிடையாது. அதனால் அந்த மேட்டரெல்லாம் அப்படியே காருக்கு வாங்கின காரெல்லாம் வாங்கி வச்சு கார் ரெடி பண்ண காரெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு பண்ணலான்ட்டு பழையபடி கொஞ்சம் சேட்டலைட் அது வந்து சேனலில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ இப்போ திருப்பி இன்றைக்கி இப்போ 2-4 மாதம் வரைக்கும் வந்து படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஆளுங்களை பேசி பேசி இப்போ ஒரு ஃபைனான்சரையும் பேசிட்டேன். பேசி கன்ஃபார்ம் பண்ணி சரி நீங்கள் படம் கதை நல்லா இருக்குது, நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நான் என் பேனரில் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லி சொன்னால் சரி ஓகே அப்படி சொல்லி பேசினேன். அப்போ என்ன பண்ணாருன்னா திடீர்னு அவருக்கு எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அவர் கொஞ்சம் மாதிரி எழுத்தார். அப்புறம் என்ன விஷயம்னா, இல்லைங்க அந்த படம் வேண்டாம்னு நினைக்கிறேன், நான் பண்ணலைங்க அந்த படம் அப்படின்னு. ஏங்க திடீர்னு இப்படி சொல்கிறீங்க சார், ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்களே அப்படின்னு. இல்லை சார், இந்த படம் வந்து இதே சேம் கதை வந்து Dora ன்னு ஒரு படம் வந்து இப்போ Nayanthara ஹீரோயினே நடிச்சிட்ருக்கு, அந்த படம் சேம் கதை தான் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அதனால் வேண்டாம் சார் அப்படின்றது. இல்லை சார் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லையே, நான் கூட இப்போ இந்த வந்து சின்ன ஸ்டில்ஸு தான் வந்துட்டு இருக்குது, அந்த கார் வச்சு ஸ்டில்லு நிறையா வந்துட்டுருக்கு, அதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி சொல்ல முடியாது, என்ன கதைன்னு தெரியல, ஒரு வேளை வேறு கதையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை சார் எனக்கு நான் ஐடியா இல்லைன்னு ஒரே இதில் விட்டார். அப்புறம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சுனால இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு 4 வருஷம் ஆகி இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு சரி அது விசாரிக்கலாம் அந்த கதையை பற்றி, ஒரு வேளை இருக்குமோ என்னமோ யார் என்ன கேட்கலாம்னு சொல்லிட்டு நான் யாரை கேட்குறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு இப்போ லாஸ்ட்டு டீஷர்ட் விட்டுருந்தாங்க அந்த Dora படத்துது. அதில் ஒன்லைன் கதையை சொல்லியிருந்தேன். அந்த கார் தான் பேயாக வருது, மர்டர் பண்ணுது, அது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இல்லை நம்ம பண்ண விஷயத்தை வந்து இவங்க பண்ணி வச்சுருக்கிறாங்க, இதுக்கு நம்ம காரை வாங்கி வச்சுருக்கிறோம், கதை எழுதி வச்சுருக்கிறோம், அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கிறோம், பிரேக் டவுன் போட்டு எல்லாம் முடிச்சு வச்சு ஒரு 20 30 40 லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதுக்கு வேறு இதே கதை வேறு ஒருத்தர் பண்ணியிருந்தால் என்ன பண்ணுறது, யாராக இருக்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சப்ப சற்குணம் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா சற்குணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, சற்குணம் வந்து நான் இருக்கிற ஆஃபீஸ்க்கு மேல் ஆஃபீஸில் அவர் இருந்தார். அப்போ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அவர் குரூப்பாக தங்கி இருப்பாங்க மாடியில். அப்போ அவங்க வருவாங்க, நாங்கள் கீழே இருப்போம், பேசுவோம். அவங்க இடையில தான் வந்தாங்க அந்த ரூமுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் அவர் களவாணின்னு ஒரு படம் பண்ணார். அப்போ படம் பண்ணிவிட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, நல்லா ஓடிச்சு. அப்புறம் தான் தெரியும் இவர் களவாணி டைரக்டர் விஷயம் எனக்கு அப்போ தான் தெரியும். அப்புறம் நானே போய் பேசுவேன். பேசினேன், நான் சேட்டலைட் பண்ணுறேன், சரிங்க சார் அப்படின்னு போய் பேசுவார். அப்புறம் அந்த ரூம் காலி பண்ணிட்டு அவர் போயிட்டார். அப்புறம் வந்து ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் வந்திருந்தார். என்ன சார் ரொம்ப நாள் பார்க்க முடியல, எங்கள் ஆஃபீஸ் ரூம் இங்கேயே இருக்கீங்க. இல்லை சார் நான் இங்கே இல்லை, வெளியே போயிட்டேன், வேறு ரூம் பார்த்துட்டேன். என் அசிஸ்டன்ஸ் பூரா இங்கே தான் தங்கியிருக்காங்க, ரூம் எடுத்திருக்கோம், அதே ரூம் அப்படின்னு. சரி சார் ஓகே. ஆனால் அப்போ நான் ஆஃபீஸ் போட்டிருக்கேன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸு, அதுக்கு பக்கத்து அதே பில்டிங்கில் நான் ஆஃபீஸில் என்னுடைய க்ரீன் ஆஃபீஸ் சொல்லி ஆஃபீஸ் போட்டிருக்கேன். டிஸ்கஷன் நல்லா நடந்துகிட்ருக்கு. அப்போ என்ன பண்ணுறது, இப்போ டக்குன்னு கிளிக் ஆச்சு. ஓ கரெக்டாக இவங்க அந்த மேட்ரு எடுத்துட்டாங்க போல் இருக்குது அப்படின்னு நினச்சி ஒரு டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பக்கத்துலேயே என்ன அந்த கோயில், என் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து இந்த அங்கே தான் அந்த காரை நான் ரெடி பண்ணேன். 2013 வந்து அந்த காரை வந்து சொந்தமாக வாங்கினேன். அந்த காரை அதோட RC book original book அது. இந்த ஒரு கோயம்புத்தூரில் ஒரு மில்லு ஓனர் வீட்டில் ஒரு 7 லட்ச ரூபா சொன்னாங்க. வால்வோ காரு, அது பேசிக் மாடலில் வந்து 35 லட்ச ரூபா அந்த காரு. அது விலை அவங்க வந்து 10 ரூபா கேட்டாங்க. பேசி கீசி 97 மாடல் அப்படிங்கிற அந்த கதைக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 lakhs பேசி அந்த காரை வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கோயம்புத்தூரில் அந்த காரை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறுத்தி அந்த மெக்கானிக் ஷெட்டில் நிறுத்தி, இது சாதா காராக இருக்குது, இது இப்போ திகில் கார் மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொன்னேன். அவங்க சரின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் அதுக்கு திங்ஸ் எல்லாம் நிறையா வாங்கணும் சார், 2 லட்சம் பக்கம் செலவாகும், பெயிண்டிங் கலர்லாம் மாற்றணும் அப்படின்னாங்க. சரி நான் பண்ணுறேன் சார், ப்ரொடக்ஷன் இந்த காரு தான் கதையே, அதனால் நான் பண்ணித்தான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மோகனமைய இந்த ஆல் டைரக்டர் அவங்கள கூப்பிட்டு வந்து இந்த கார் காட்டினேன். அப்புறம் நிறைய பேர் கேமராமேன்லாம் காட்டினேன், கார் சூப்பராக இருக்குது சார், பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. எல்லாமே இந்த காரை பார்த்துருக்கேன், கரெக்டாக இருக்குது கதைக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், நானே அப்படி லோக்கலாக இறங்கி புதுப்பேட்டை அங்கே போயிட்டு அந்த அம்பாசிடருடைய கிரில், அந்த கிரில்லு, அதுக்கப்புறமா வந்து பழைய காலத்து லைட்டு, ஹெட்லைட்டு, அப்புறம் அந்த பம்பரு, இந்த விஷயங்களெல்லாம் தேடி தேடி செலக்ட் பண்ணி பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே காரில் செட் பண்ணி வச்சு, அப்புறம் அந்த அந்த ஷெட்டு இதுக்கு வந்து கரெக்டாக ஆர்ட் டைரக்டர் அவருடைய அசிஸ்டண்ட்டுகளை வச்சு அவங்க வச்சு இந்த எல்லாம் அந்த செட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு அந்த காரை வந்து பக்காவாக ரெடி பண்ணேன். பேய் கார் மாதிரி ரெடி பண்ணி அந்த டூமெல்லாம் செட் பண்ணி முன்னாடி அந்த கிரில் இருக்கும். அந்த கிரில்குள்ளே முன்னாடி ஒன்று ஃபேன் வச்சுருப்பேன். ஃபேனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வந்து சைலண்ட் ஹார்ன் வச்சுருப்பேன். கிரில்லுக்குள்ளே ரெண்டு பக்கம் பெரிய டூம் லைட் இருக்கும். கீழே ஆல்ரெடி காரில் டூம் லைட் இருக்கும், ஹெட் லைட் இருக்கும். இப்போ அந்த காருக்கு வந்து கொலை பண்ண மர்டர் பண்ண போகிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா உள்ளே ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். அந்த ஃபேன் சுற்ற ஆரம்பிச்சிடும், ரெண்டு ஹெட்லைட் எரிய ஆரம்பிச்சிடும், கீழே ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அப்படி நைட்டில் தான் மர்டர் பண்ணும். அப்படி அதை பார்க்குறப்ப அந்த காரை பார்த்து அந்த சைலன்சர் அந்த இதுக்குள்ளே இருக்கிறப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு, கிரில்லுக்குள்ளே இருக்கிறப்ப அது பயங்கரமாக இருக்கும், கொடூரமாக இருக்கும் அந்த காரு. அப்படிங்கிற மாரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்ரு. அவர் ரொம்ப திங்க் பண்ணி அதை ஐடியா பண்ணி அதை செட் பண்ணி வச்சது இன்னும் அப்படியே தான் இருக்குது. இவங்க Dora பண்ணுறப்ப அதெல்லாம் கூட அவங்க யூஸ் பண்ணல. இவங்க ஏதோ ஒரு கார் வருது பண்ணுறது தான் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு தெரியுது. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு நான் இப்போ இந்த ஃபைனான்ஸ் விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த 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 படத்தை Dora படத்தை வந்து இவங்க அந்த கதை சூட்டு தான் பண்ணியிருக்கிற விஷயம் இப்போ தெரிஞ்சிச்சு எனக்கு பக்கா. ஏன்னா நான் வந்து எங்கே அது சினிமாவில் ஆர்வ கோளாறுல இருக்கலை. நான் வந்து சினிமா ஆல்ரெடி ஒரு 1000 படம் பார்க்க பண்ணி சினிமாவில் ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். A to Z வந்து ஒரு படம் தயாரிக்கிறது மார்க்கெட்டிங் பண்ணுற வரைக்கும், அது தேட்டருக்கு போகிற வரைக்கும் எல்லா விஷயம் தெரியும். மார்க்கெட்டிங் தான் ரொம்ப முக்கியம் சினிமாவுக்கு. அது தெரியாமல் நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் நம்பர் 1 நான் தான். ஆனால் வந்து அந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருந்தோம் நம்மளால் ஒரு ஃபைனான்ஸ் வாங்கி படம் எடுக்க முடியும். எத்தனையோ படத்துக்கு வந்து நின்று போயிருக்கோம். அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். தலைக்கோணம்னு ஒரு படம் பாதி படம் முக்கால்வாசி படம் முடிஞ்சு போச்சு, நீ ஆஃப் ட்ராப் ஆயிடுச்சு. அந்த டேரக்டர் வந்து என்கிட்ட கேட்டார், பேசி அவருக்கு ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்து படத்தை முடிச்சு கொடுத்தேன். அந்த மாதிரி நிறைய படங்கள் இந்த ட்ராப் ஆன படம்லாம் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்து முடிச்சு கொடுத்து thanks card எவ்வளோ கூட கார்டு வந்திருக்கு. ஆனால் நம்ம ஒரு படம் எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஃபைனான்ஸரு செட் ஆகலை. அதனால தான் சரி என்ன பண்ணுற யோசனை அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். அது இப்போ நம்ம லேட் பண்ணுறதுனா நீ என்ன லேட் பண்ணுற, நான் அந்த கதையை நாங்கள் வச்சு படம் எடுத்துக்கணும், இவங்க எடுத்துட்டாங்க. என்ன அது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறது, இது ஏங்க இந்த கதையில் அந்த கதை, அந்த கதையில் இந்த கதைன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஆல்ரெடி வந்து இது இந்த கதையை வந்து நான் கில்டில் கம்பெனி நேம் வந்து கில்டில் இருக்குது. இந்த கதையை வந்து நான் எழுத்தாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கேன். கதையை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இவங்க வந்து கதையை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இருந்தாங்க சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எப்போவுமே ஒரு கதை சொல்கிறவங்க அதே கதையை பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். இந்த ஒரு விஷயம் செய்கிறவங்க இந்த நாளைக்கு இந்த ப்ராப்ளம் வரும் தெரியாது அவங்களுக்கு. முக்கியமான கருவே வந்து காரு பழி வாங்குது, அதுதான், அதுக்குள்ளே பேய் இருக்குது அப்படிங்கிற விஷயந்தான் இந்த படத்தோடைய நாட்டு. இப்போ அந்த நாட்டை எடுத்து இவங்க வச்சுக்கிட்டு கொஞ்சம் கதையை லைட்டாக மாற்றி பண்ணியிருக்கேன். நான் வந்து கதையில் வந்து கதாநாயகி வந்து அந்த காரை வச்சு சுற்றுவார், நாலு பசங்க மர்டர் லவ் பண்ணுவாங்க, செட் ஆகாது, மர்டர் பண்ணிடுவானுங்க. அந்த காருக்குள்ள பாடி எடுத்து வச்சுருவானுங்க. அந்த காரு பேயாக மாறிடும்.
பேயாக மாறிட்டு அவங்க 5-10 பழி வாங்கும் அப்படிங்கிற விஷயந்தான் நான் வச்சுருந்தேன். அது போக அடிஷ்னலாக ஒரு விஷயம் ஒன்று வச்சுருந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது பொதுவாக வந்து கார் போய் ஒருத்தர் மர்டர் பண்ணிகிட்டு இருந்தால் போர் அடிக்கும். அதனால் வந்து அது கதாநாயகி வந்து ஃபாரஸ்ட்டுக்கு அந்த ஹீரோ கூட்டிகிட்டு போவான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டை வர சொல்லிடுவான். அந்த விஷயம் அவளுக்கு தெரியாது. அப்போ கதாநாயகி எப்போ நாய் வச்சுக்கிட்டு ஒரு டாக், பெரிய டாக் இருக்கும், டாக் வச்சு சுற்றிட்டு இருப்பாள் காரில், பெரிய கோடீஸ்வரி. அந்த காரை அந்த டாகையும் கூட எடுத்து கூட்டிகிட்டு போயிருப்பாள். இவங்க அந்த ஹீரோக்கு ஹீரோயினுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, நாய் குலைச்சிட்டு இருக்குன்னு ஹீரோயின் என்ன பண்ண, வளர்த்துற நாயை கொண்டு போய் ஒரு மரத்தில் வந்து கட்டிடுவாள், ஒரு ஃபாரஸ்ட்டில், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுன்ட்டு. அப்போ வந்து ஹீரோ வருவான், அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மர்டர் பண்ணிடுவாருங்க. அப்போ ஹீரோயினி வந்து அந்த நாயை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணி கட்டி வச்சுருக்கும். ஒரு ஸ்டேஜ் நாய் ரொம்ப குலைக்குது, அட்டகாசம் பண்ணுதுன்ட்டு அந்த 4 பேரில் ஒருத்தர் என்ன பண்ணால் நாயை அடித்து கொண்டுருவான். அவுட் ஆகி ஸ்பாட் அவுட்டில் கட்டி வச்ச மாதிரியே. அதுக்கப்புறம் ஹீரோயினை ட்ரை பண்ணுவானுங்க. அது ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த அவ செத்துருவா. அது ஃபுல் கதையை கூட இப்போ கூட சொல்ல பயப்படுறேன் நான். அதுக்கப்புறம் அது எப்படி செத்துறாங்கிற விஷயத்தை வந்து இது வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, யார்ட்டையும் சொல்லவே இல்லை. ஏன்னா கதையை அதுவும் முக்கியமான கதை. ஆனால் அதனால் வந்து என்ன பண்ணுறேன், அவள் வந்து செத்தவுடனே அந்த பாடியில் அவள் பாடி எடுத்துகிட்டு போய் 4 பேரும் கொண்டு போய் அவள் டிரைவர் சீட்டில் குறைச்சி அவளுடைய கார்லேயே இந்த காரை கொண்டுட்டு போய் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் ஆல்ரெடி இருக்கும். அந்த காரை புதரில் கொண்டு போய் காரை மறைச்சி வச்சிடுறாங்க. மறைச்சி வச்சுட்டு வந்துட்டு, இதே நம்ம மர்டர் பண்ணிட்ட பிரச்சனை ஆகி போச்சு, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிருந்தா அங்கேருந்து தப்பிச்சு உங்களை ஓடிடுவாருங்க. இது இன்ட்ரோல் பிளாக். அது இன்ட்ரோல் பிளாக். அப்புறம் வந்து இந்த காரு வந்து அந்த ஆவியை அப்போ தான் அந்த ஆவி ஓப்பன் ஆகும். இந்த ஹீரோயினுடைய ஆவி வந்து ஓப்பன் ஆகும். இந்த நாய் வந்து செத்து கிடக்கும், அவ வளர்த்துன நாய். அவள் ஆத்மா வந்துடும், நாய் செத்து கிடக்கும். அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுவா, ஐயோ அப்படி ஆயிடுச்சு, அவனுக்கு விடக்கூடாதுன்ட்டு. அவங்கள பழி வாங்குறதுக்காக அவன் ஆத்மா வந்து அந்த நாய்க்குள்ளே போகும். ஃபஸ்ட்டு நாய்க்குள்ளே போயிட்டு அந்த ரொம்ப செத்து போன நாய் ஆக்ரோஷமாக எந்திரிக்கும். எந்திரிச்சு அப்படி ஒரு மாதிரி கட்டி வச்சுட்டு சங்கிலியில் அத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க எங்கே போகிறானுங்களோ, எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே போகும். ட்ரை பண்ணால் அதில் ஒருத்தனை மாட்டிடுவான். மாட்டுறப்போ அவன் ஒருத்தனை வந்து டாக்கே கொன்னுருது. அது இன்னொருத்தன் வந்து அவன் வந்து அந்த டாக்கை அடித்து கொண்டுருவான். பேயாக இருக்கிறப்ப அந்த டாக்கை கொண்டுருவான். அதை திருப்பி அந்த ஆவி என்ன பண்ணும், திருப்பி வந்து அடுத்தவனை பழி வாங்குற 4 பேர்த்த பழி வாங்குறதுக்காக இந்த காரை திருப்பி அவளுடைய காருக்குள்ளேயே பேயாக மாறி திருப்பி வந்து அந்த காரு வந்து மறைச்சி வச்சிருந்த கார் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும், ஹெட்லைட் எரிய ஆரம்பிக்கும், ஒவ்வொரு பில்டப் நடந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு உசுன்னு வந்து வெளியில் நிற்கும் அந்த காரு. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை தேடி நைட் 12 மணிக்கு அந்த கார் கேரளாவிலேருந்து துருவா, கேரளா தான் மேட்டர் வச்சுருந்தேன். கேரளாலேருந்து துருவா இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு இவங்களை தேடி வரும். இப்போ செக் போஸ்ட்டில் வந்து சிங்கிளாக டபுளாக கேட்பாங்களே போகிறதுக்கு. அப்படி தேக்கிற நைட் 12 மணிக்கு ஒருத்தன் மட்டும்தான் இருப்பான். வந்து பார்க்க உள்ளே பார்த்தா ஆள் இருக்காது. தட்டி பார்ப்பா, வெறும் டோர் மட்டும்தான் ஓப்பன் ஆகும், ஆள் இருக்காது டிரைவர் சீட்டில். அவன் பயந்து கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் அந்த கார் போகும். ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் பங்க் தனியாக ஒருத்தர் இருப்பான், அங்கே போய் பெட்ரோல் அடிக்கும். அவன் பார்த்து கார் ஆள் இல்லைன்னு கீழே விழுந்துருவான். விழுந்தோடனே அந்த கன்னை கீழே போட்டுருவான். அந்த கன்று கீழே விழுந்து அந்த கன்று ஆட்டோமேட்டிக்காக போகும், பெட்ரோல் அடிக்கும்.
டேங்க் ஃபுல் பண்ணி கரெக்டாக லாக் பண்ணிக்கும் கன்று, கார் ஸ்டார்ட் ஆகி போயிடும். இந்த மாதிரி நிறைய பில்டப் நிறையா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது என்ன கதையில் என்ன கேட்டிங்கன்னா, இது மேட்ரு. கதையில் என்ன கேட்டது, எடுத்தோடனே வந்து 4 பேர் இருப்பானுங்க. ஒருத்தன் கம்மியாக இருப்பான், அவன் திருடானுங்க, திருட்டு பசங்களாக இருப்பார், ரேணிகொண்டா பசங்க மாதிரி திருட்டு பசங்களாக இருப்பாருங்க. கரெக்டாக ஒரு இடம் திருடிட்டு வரானுங்க. இந்த கார் சம்மந்தமெல்லாம் மறைஞ்சிருந்து அவர அடி டமால்னு அடிக்கும் நைட்டில், கண்ணு 4 பேர்த்துக்கு முன்னாடி. அவன் ஒருத்தன் செத்துருவான், அப்புறம் இன்னொருத்தன் சாவான். மூணாவது 3 பேர் சாகிறதுக்கப்புறம் போலீஸ் என்கொயரி வரும். போலீஸ் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ணி டோட்டலாக அந்த யாரோ மர்டர் கொலகாரி தான் அவனாக இருக்கான் போலன்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பேய் அது ஆளே இருக்காது. போலீஸ் ரவுண்டப் பண்ணி பிடிச்சதுக்கப்புறம் சேசிங்கில் ஓப்பன் பண்ணி பார்த்து டிரைவர் சீட்டில் ஆள் இருக்காது. இதெல்லாம் மண்டை பிச்சை இன்ஸ்பெக்டரில் என்னடா உள்ளே ஒருத்தருமே இல்லை, எப்படி இந்த கார் வந்துச்சு. அப்புறம் பார்த்தா திடீர்னு நின்றுட்டு இருந்த காரை ஹெட்லைட் ஏறி இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும், டக்குன்னு எஸ்கேப் ஆகி போயிடும். அப்படி பெரிய ஒரு ட்விஸ்டெல்லாம் வச்சு பண்ணியிருந்தேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் ஹீரோயின் சாகிற மாதிரி வச்சுருக்கேன், இவங்க வந்து ஹீரோயினை வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மற்ற கேரக்டர் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக மாற்றி கீற்றி வேறு ஐடியா பண்ணி கதை தெரியாத அளவுக்கு இப்போ இந்த Dora படத்தை பண்ணியிருக்காங்க. உண்மையான விஷயம் தான். இவங்க எதை பண்ணாலும் கதை கதை என்னது தானே. ஒரு கருவை திருட்டுனா அப்போ என்ன இருக்குது? ஒரு கருவை இப்போ ஒரு படத்தில் இந்த காரை எடுத்துகிட்டு இல்லை என்ன இருக்குது? இந்த காரை எடுத்துகிட்டு Dora படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம், பண்ண முடியுமா? இது வந்து இவங்க 2015 ஆரம்பித்து 17 படத்தை முடிச்சிருக்கப்ப 16 ஆரம்பித்து 17 முடித்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் 2013, 14, 15, 16, 17 இவங்க ஆரம்பிக்கிற 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதையை சொல்லிட்டேன். இந்த கதையோட மேட்ரு எனக்கு பிஆர்ஓ வந்து மௌன ரவி, அவர் வந்து எனக்கு தந்தி, தினகரன், மாலை முரசு, தினத்தந்தி இது எல்லாத்தையும் நான் கதை எழுதியிருக்கிறதாகவும் இந்த படம் பேனரில் படம் பண்ணுறதாகவும் இது எல்லா நியூஸும் வந்திருக்கு எல்லாம் டோட்டலாகவே. அதனால் இவங்க வந்து இவங்களை பார்த்து நான் ஏதோ பப்ளிசிட்டி தேடிக்கிறதுக்காக வந்து இவங்க அதை அப்படின்னு நினச்சாங்கன்னா தப்பு. அது இந்த கதைக்கு இது முழுக்க முழுக்க என்னுடைய உழைப்பு, 4 வருஷத்து உழைப்பு. இதெல்லாம் நாங்கள் ஒரு குரூப்பாக செஞ்சுருக்கோம். சர்க்குணம் சார்கிட்ட நிறைய அசிஸ்டன்ட் இருந்தாங்க. அவர் நான் நிறைய பேர் சினிமா ஃபீல்ட்லேயே அத்தனை அசிஸ்டன்ட் அசோசியேட் எல்லாருமே எனக்கு பழக்கம். இவங்க வந்து யார் என்னன்னு நமக்கு தெரியும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் நம்ம கண்டுக்க போகிறதில்ல. ஒரு ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி இருந்தால் அவங்கள பற்றி விசாரிச்சுக்க போகிறோம். இப்போ வந்து இவங்க நம்ம பக்கத்துலேயே இருக்க மேலே ஆஃபீஸில் போகிறதுக்கு வேலை ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்கள இப்போ யார் பண்ண நம்ம கேட்க போகிறது கிடையாது. மெயின் நான் பழகிறது போகிற பேர் முக்கியமான ஆளுங்க தான், ப்ரொடியூசர், டேரக்டர், இந்த மாதிரி குரூப் தான். அதனால் யார் என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ எழுத்தாளர் சங்கத்தை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவரை கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் வந்து இப்படி கில்டில் கம்ப்ளைண்ட் கொடுன்னா அங்கேயும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து பெப்சியில் கொடுனாங்க, அங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து யாருமே இதை கூப்பிட்டு அது வரைக்கும் ஒரு வாரம் ஆச்சு பேசலை. எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்கன்னா. அப்போ கில்டில் வந்து ஜாகுவார் தங்கம்னு சொல்லிட்டு மாஸ்டர் அவர் தான் இப்போ அது டோட்டலாக வந்து சேகர் பண்ணிகிட்ருக்காரு எல்லாமே.
அப்போ அவர் தான் பேசினேன். நான் பேசுகிறப்ப நீங்கள் கவலைப்படாதீங்க சரி, ஏன்னா ரொம்ப பழக்கம் எனக்கு, நானும் அங்கே உறுப்பினர் தானே. அவர் நம்ம சற்குணம் தான் நம்ம கில்டில் தான் இருக்கார், உறுப்பினராக இருக்கார். நான் தான் இப்போ ரிலீஸ் பண்ணோம், அது அது வந்தது பண்ணி கொடுத்தோம். அதனால் நீ கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி பண்ணித்தரேன் அப்படி சொல்லிட்டு ஃபோனில் அவர் சற்குணத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அன்றைக்கி மறுநாள் ஃபோன் பண்ணி பேசினாங்களாட்டு. நான் ஃபாரினில் இருக்கேன், வந்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சற்குணம் சொன்னதாக சொன்னார் என்கிட்ட. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு வாரம் ஆச்சு கூப்பிட்டு என்கிட்ட பேசவே இல்லை. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க என்னன்னு தெரில. இப்போ ரிலீஸ் டேட் வந்து 31ஆம் தேதி ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நெருக்கத்தில் போய் நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. நம்ம வந்து நியாயமான முறையில் நம்ம உரிமைக்காக போராடுறோம். இப்போ நான் வந்து எங்கேயோ இருந்துக்கிட்டு வந்து ஒரு கும்பகோணத்தில் நான் இருந்துக்கிட்டு ஒரு 10 பக்கத்தில் கதை எழுதி வச்சுக்கிட்டு Dora படத்தை என் கதையை நான் சொல்ல கிடையாது. இதில் நான் சினிமா ஃபீல்டில் தான் இருக்கேன். இதே கதைக்கு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம் பண்ணி முடித்து வச்சு டயலாக்கோட ஸ்கிரிப்ட் பவுன் ஸ்கிரிப்டோடு வச்சுருக்கேன். டயலாக்கோட இத்தனைக்கு அகத்தியன் சார் டயலாக் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா அதனால் வந்து இது வந்து நான் உண்மையாக செலவு பண்ணது கார், இன்னும் அந்த கார் என் கையில் தான் இருக்குது. வர்றப்போ இங்கே உங்களை சந்திக்க வரப்போ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அந்த செட்டில் வந்து இந்த காரு வந்து என்ன, நான் எந்த காரை வந்து நான் ரெடி பண்ணணும் அதே செட்டில் தான் இப்போ இந்த Dora காரை ரெடி பண்ணியிருக்காங்க. நாங்கள் அவங்க சொன்னாங்க இங்கே தான் அந்த கார் ரெடி பண்ணாங்கன்ட்டு. இந்த விஷயம் இது வந்து அப்போ உங்களுக்கு பாருங்களேன், அப்போது அந்த செட்டில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க இந்த கார் வந்து ஒரு சேட்டலைட் ஸ்ரீதர் தான். என் கார் அங்கே ரோட்லேயே இன்றைக்கி அந்த என்னுடைய படத்தை இந்த நான் படம் தயாரிக்க போகிற விஷயம் ஊருக்கே தெரியும். அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காரை வச்சு அது என்னை சின்ன பையன் கூட கதையை சொல்லுவேன். என்ன காரணம் கேட்டால் அவனுக்கு இந்த கதை பிடிக்குது, நம்ம படம் எடுக்கலாமா செலவு பண்ணலாமான்னு கூட நான் எல்லாத்துக்கும் பொட்டி கடைக்காரன் டீ கடைக்காரன் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். புரியுங்களா? நான் கதையை திருடுவாங்க நோக்கத்தை சொல்கிறதில்ல, கதையோட ஒப்பனியம் கேட்குறதுக்காக சொல்லியிருக்கேன். அதுமாரி வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அந்த செட்டில் வச்சு தான் இந்த Dora காரை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அது இன்னொரு விஷயம் என்ன, இப்போ வரப்போ தெரிஞ்சிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொதுவாக வந்து இந்த கார் ஷாட்டெல்லாம் வந்து எடுக்கிறது வந்து கார் ரெடி பண்ணுறதுக்கு கார் ஷாட் எடுப்பாங்க. அதுக்கு வந்து ஃபைட்ரு யூனியனில் வந்து ஒரு குரூப் இருப்பாங்க. இந்த மேஜிக் அதாவது காரை வந்து இப்படி சுற்ற வைக்கிறது, ஒரு பேய் கார் மாதிரி ஓட்டணுன்னா அந்த ஆள் வந்து உள்ளே மாஸ்க்கு போட்டுட்டு அந்த டிரைவர் சீட்டில் உள்ளே மறைஞ்சி உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு டிரைவ் பண்ணுவாங்க, அந்த கார் போகும். அப்புறம் அதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது, இந்த டோர் ஓப்பன் பண்ணுறப்போ சின்ன கயிறு கட்டி ஓப்பன் பண்ணுறது, தானாக டோர் ஓப்பன் ஆகிற மாதிரியும் பேனட் ஓப்பன் ஆகிற மாதிரியும், கார் வந்து லைவ் அடிக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஒரு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ட்ரிக் ஷாட் செய்யறதுக்கெல்லாம் வந்து நம்ம பண்ண முடியாது, டேரக்டரோ மற்றவங்கள. அது ஸ்டெண்ட் யூனியன் மூலமாக தான் வந்து ஆளுங்களை பார்த்தா அதுக்கு தனியாக குரூப் இருக்காங்க. அந்த மாதிரி ஆள் ஒருத்தர் பாபுன்னு ஒருத்தர் நம்ம தெரிஞ்சு இருந்தார். அவர் அப்போ நான் கார் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னுடைய அந்த பேய் கார் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் கூப்பிட்டு வச்சு இந்த பக்கத்தில் ஸ்டெண்ட் யூனியன் பக்கத்தில் தான் நடந்த விஷயம் அது. என்னுடைய ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. நான் அங்கே கூப்பிட்டு அது பாபு யார் இது முக்கியமான ஆள், இந்த பாபு தான் செய்வார்னா அவர் வர வச்சு பேசி அவர்கிட்ட ஐடியா கேட்டேன். சார் இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி கதை, டோட்டல் கதையை சொல்லி இந்த மாதிரி கதை, இந்த காரு வச்சு தான் இந்த சொல்லி வேலையெல்லாம் பணம் வேண்டியது இருக்குது அப்படின்னா, பண்ணிடலாம் சார், அது பண்ணலாம், இது பண்ணிடலாம், இந்த காரை ஜம்ப் பண்ணுறோம் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இதெல்லாம் சொன்னார். நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா. சரின்னு சொல்லிவிட்டு இது ஃபைட் மாஸ்டர் ஆல்ரெடி வேறு ஆளுன்னு வச்சுருக்கேன், அவர் கிடையாது. அது வந்து இந்த வேலை செய்கிறவங்க மட்டும்தான் அவங்ககிட்ட கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் நான் படம் பண்ணல, லேட்டாகி கார் ரெடி பண்ணிச்சுட்டு படம் எடுக்கிறப்ப தான் அது தேவைப்படும், அவங்கெல்லாம் தேவைப்படும், அதை விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த Dora படத்துக்கு அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த Dora படத்துக்கு அந்த அவர் சொன்ன வேலையெல்லாம் அந்த படத்துக்கு செஞ்சுருக்காரு. இப்போ அப்படி செஞ்சுருக்காரு அப்படின்னா இவங்க எப்போ செஞ்சுருப்பாங்க? ஒரு காரை ரெடி பண்ண ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி தானே அந்த காரை ரெடி பண்ணியிருப்பாங்க, ரெடி பண்ணி பேசியிருப்பாங்க. அவர் தான் கார் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு, ஆல்ட்ரேஷன் தான் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ என்னுடைய கதை அவருக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஒரு கதை ரெடி பண்ணுறப்ப அதே செட்டில் தான், ரொம்ப மாதம் கிடையாது, ஒரு 3 மாதம் 6 மாதம் இந்த மாதிரி டைமிங்கில் தான் இது பண்ணியிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கதையை வந்து அவர் சொல்லியிருப்பார். அப்போ நான் இப்போ மெக்கானிக் செட்டில் கேட்டப்ப இல்லை நான் வந்து சரி எனக்கு தேவை பணம், யார் வந்து கேட்டான்னு ரெடி பண்ணி கொடுத்தா நான் அதை நானும் சொல்லலை, அதை சொல்லி மறந்து சாரிண்ணே உங்கள் கதைன்னு, அது ஆல்ரெடி உங்கள் படம் பேய் படம் இந்த கார் ஒர்க் பண்ணுற விஷயத்தை நான் சொல்லுண்ணே அப்படின்னா சரி ரைட்டு அவங்க தொழில் அது. ஆனால் இந்த ஆள் தான் வந்து இந்த ஸ்டண்ட் யூனிட் வந்து மேஜிக் இந்த காரு மாசம் வச்சு ஓட்டுறது செய்கிறது வேலையெல்லாம் வந்து டோராக்கு பண்ணியிருக்காரு. எனக்கும் பேசினார், முதல்ல ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசினார். ஆனால் அவரு கூட வந்து இந்த கதையை சொல்லியிருப்பார் கண்டிப்பாக. வந்து நான் என்கிட்ட என்ன சொன்னார், சார் இந்த மாதிரி இப்போ அரண்மனைங்கிற படத்துக்கு வந்து இந்த உள்ள காருக்குள்ளே ஷார்ட்டெல்லாம் வச்சு பண்ணி முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். கண்டிப்பாக இந்த மாதிரி படத்தை விஷயம் கண்டிப்பாக அவங்க கூட சொல்லியிருப்பேன், கதையை சொல்லியிருப்பேன். நம்ம சரி கதை இதுதான் போல இருக்குது, அதனால் நம்ம வேறு மாதிரி கொஞ்சம் கதையை சேஞ்ச் பண்ணி மாற்றி பண்ணி நான் ஹீரோயினை சேர்த்துருவா அவள் பேயா வர்றேன்னு சொல்லி அவரும் சொல்லியிருப்பார். ஒரு வேளை வந்து அவங்க என்ன பண்ண ஹீரோயின் செத்தா தானே பிரச்சனை, சாகாமல் வச்சுக்கிட்டு வேறு மாதிரி வேறு ரூட்டில் பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இவங்க எப்படி பண்ணினாலும் கதை என்னது தான். ஏன்னா அந்த முக்கியமான கருவுங்கிறது காரு வந்து காருக்குள்ளே பேய் இருக்குது, பழி வாங்குதுங்கிற விஷயமே என்னுடைய மேட்ரு தான். இது நான் 2013 பண்ணிட்டேன், ஸ்கிரிப்ட் முடித்தாச்சு, எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குது, ஆதாரம் இருக்குது. அதனால் இது எந்த சூழ்நிலையும் இந்த கதையை வந்து நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். Dora படம் வந்து அவங்க வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸுக்கு பண்ண போகிறாங்க. அவங்களே நல்ல முறையில் வந்து எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி பேசி கரெக்டாக வந்து பேசி பண்ணி ஒத்து வச்சு பண்ணாங்கன்னா நான் வந்து எதுக்கு அனுசரித்து போவேன். ஏன்னா நானும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். என் வீடு வாசலெல்லாம் விற்றுட்டு காரை விற்று எல்லாம் விற்று இப்போ இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பிடிச்சி வந்து பஸ்ஸு பிடிச்சி வரேன். அந்த சூழ்நிலை தான் நான் கஷ்டப்பட்டுருக்கேன். அதனால் வந்து இப்போ என்னுடைய உழைப்பை அடுத்தவங்க சாப்பிட்றாங்க, செய்கிறாங்க, ஒரு வெற்றியை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கரெக்டாக என்கிட்ட பேசி செஞ்சாங்கன்னா செய்யணும்.
நான் இது என்னுடைய தலைவான இது. அப்படி செய்யாத பட்சத்தில் நியாயப்பிரகாரம் நான் அசோசியேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவங்க நடவடிக்கை இருக்காங்கலாம் பார்க்கலாம். அப்படி எனக்கு நியாயம் கிடைக்கலன்னா நான் நீதிமன்றத்தை தான் வந்து அணுகலான்னு இருக்கேன். என்னுடைய ஆதாரங்களை வச்சு, ஆதாரம் வச்சு அந்த அந்த இதில் வந்து இந்த காரு வந்து இந்த கதை இல்லை அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டோம். இல்லை என் கதைன்னு நான் ப்ரூவ் பண்ணிக்கிறேன். புரியுங்களா? என்னுடைய இது அதுதான். மற்றவங்களை ஏமாற்றி செய்யணுங்கிற விஷயம் எனக்கு கிடையாது. நான் இந்த கதையை வந்து 2013 பண்ணேன். இது என் கதை, என் கதை, என் கதை. இது நான் மாற்றவே கிடையாது. கதைக்காக நான் போராடுவேன், தயவு செஞ்சு விட்டு கொடுக்கவே மாட்டேன். சாதாரண ஒரு டைட்டிலுக்காக போராடிட்டு ஸ்டே வாங்குறாங்க. நான் முடிச்சு வச்ச கதைக்காக நான் பயப்படணும்? நான் வெளியூர் கிராமத்து ஆர்வ கோளாறு 10 பக்கத்து கதை எழுதி வச்சுட்டு இவங்க கதைன்னு சொல்கிறேன். எனக்கிட்ட எல்லாமே ப்ரூஃப் இருக்குது. லட்சக்கணக்கு செலவு பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு கிடச்சி பிடிச்ச எனக்கு கிடச்சிருந்தா இந்த படத்தை நான் எடுத்திருப்பேன், ரிலீஸ் பண்ணியிருப்பேன். அதனால் வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும். மீடியா வந்து நீங்கள் வந்து எனக்கு நல்ல விஷயம் செஞ்சு கொடுக்கணும். மீடியா நான் ரொம்ப நம்புகிறேன், மரியாதை வச்சுருக்கேன். நன்றி, வணக்கம்.